புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆவுடையார் கோவில் வட்டம் தீயத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இவ்வாலயத்துடைய மூர்த்தியுடைய நாமதேயமானது சகஸ்ர லட்சுமீஸ்வரர். மகாலட்சுமி பூஜித்த காரணத்தினாலே சகஸ்ர தாமரையினாலே மகாலட்சுமி சிவபெருமானை பூஜித்த காரணத்தினாலே சகஸ்ர லட்சுமீஸ்வரர் என்று இந்த இறைவனுக்கு பெயராயிற்று. இவ்வாலயத்திலே தெற்கு பார்த்த முகமாக அம்பிகை பிரகன்நாயகி அம்பிகை அருள்பாலிக்கிறார். நமக்கு குலதெய்வ வழிபாடுகள் எவ்வாறு முக்கியமாக கருதப்படுகின்றதோ அதே போன்று அவரவர் நட்சத்திர ஆலயமானது மிக முக்கியமாக கருதப்படுகின்றன. அவ்வாறு பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தோர் தன் வாழ்நாளிலே ஒரு முறையேனும் இவ்வாலயத்தை வந்து வழிபாடு செய்து இறைவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாலயமானது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்களுக்கு முற்பட்ட மூர்த்தி. திருப்புனல் வாசல் விருத்தபுரீஸ்வரருக்கும் ஆவுடையார் கோவில் ஆத்மநாதருக்கும் மையமாக இருந்து தீயத்தூர் எனும் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இவ்வாலயத்திலே பரிவார மூர்த்தங்களாக வாஞ்சா கணபதி, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நந்திகேஸ்வரர், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, சூரியன், சந்திரன், பைரவர், நவகிரகங்கள் உட்பட ஆகம விதிப்படி ஆதிகாலத்தில் உள்ள பழமையான மூர்த்தங்கள் அனைத்தும் இவ்வாலயத்திலே அமர்ந்திருக்கின்றன. இவ்வாலயமானது பல யுகங்களை பார்த்த மூர்த்தி சுவாமி சுயம்பு மூர்த்தி. லட்சுமி பூஜித்ததாலே லட்சுமீஸ்வரராயிற்று. சரஸ்வதி தேவி கல்விக்கு அதிபதி போன்று லட்சுமி தேவி செல்வத்திற்கு அதிபதி. மகாலட்சுமி பூஜித்த காரணத்தினாலே இவ்வாலயத்தை வந்து வழிபாடு பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் அபிவிருத்தி, கடன் நிவர்த்தி ஆகியவைகள் சொல்லப்படுகின்றன. லட்சுமி பூஜித்தது பல யுகங்களுக்கு முன்னதாக கூறப்படுகின்றன. இவ்வாலயத்திலே இறைவன் லட்சுமீஸ்வரர் சகஸ்ர தாமரை அர்ச்சித்த காரணத்தினாலே இறைவனுக்கு லட்சுமீஸ்வரர் என்று நாமதேயமாயிற்று. இவ்வாலயமானது பல யுகங்களை பார்த்த மூர்த்தி. இவ்வாலயத்திலே உத்திரட்டாதி நட்சத்திர தினத்திலே ஒவ்வொரு மாதாந்திர உத்திரட்டாதி நட்சத்திர தினத்திலே ருத்ரயாகம், அபிஷேகம், அன்னதானங்கள் நடைபெறுகின்றன. அதே போன்று சதுர்த்தி, சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை காலங்களிலே சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அதே போன்று பிரதோஷ காலத்திலே இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சுவாமி புறப்பாடுகள் நடைபெறும். இதே போன்று திருவிழா காலங்களாக மாசி மகா சிவராத்திரியிலே துவஜ ஆரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றும் வைபவமானது நடைபெற்று பஞ்சமூர்த்தியான விநாயகர்.